தமிழ, இந்த my v3 app பற்றி தெரியுமா?
சொல்டா.
இப்போ ரீசெண்டாக கூட நியூஸில் போட்டிருக்காங்க, ரொம்ப போராட்டமாக பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தியா? உனக்கு தெரியுமா?
பார்த்தேன். My v3 ads, அதாவது my v3 ads அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க. ஆடு பார்த்தா அமௌண்ட் கொடுப்பாங்க, கீழே வந்து நபர்களை சேர்த்தா அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. My v3 ads இது வரைக்குமே எந்த வித ஸ்கேம் பண்ணி எந்த ஒரு இஷ்யூமே மாட்டலை. ஆனால் வந்து அவங்க ஸ்கேம் பண்ணிடுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்துலையும் ஒரு பொதுநல வழக்காக வந்து தொடரப்பட்டிருக்கு. இது 2000லேருந்து 3000 பேருக்கு மேலே சேர்ந்து போராட்ட களமாக ஆகி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆகி போச்சு. 3000 பேர் சேர்ந்து ஒரு இடத்துல டிராஃபிக் ஜாம் ஆகக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதில் வந்து my v3 ஆட்ஸோட ஓனருமே அந்த இடத்துல வந்துட்டாங்க. ஸோ அவங்களும் நின்று வந்து மீடியா கிட்ட, மக்கள்கிட்ட, எல்லாருக்கிட்டையுமே வந்து நாங்கள் வந்து இது தப்பெல்லாம் செய்யலை, நம்ம வந்து எதுவுமே யாரையும் ஏமாற்றலை, இந்த ஸ்கேம் பண்ணலை, நம்ம வந்து வின் பண்ணி வருவோம் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமாக இதில் வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் சொல்லப்படுதுன்னா, இதே மாதிரி தான் நிறைய வந்து MLM scams, பிளான்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கீம்ஸ் எல்லாமே கொண்டு வந்தாங்க. அவங்களும் இதே மாதிரி கொண்டு வந்து தான் பணம் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இதில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பயப்படுறாங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் அமௌண்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கவங்க பிளான முதல்ல இதை பற்றி கொஞ்சம் சின்ன ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இந்த my v3 ads அப்படிங்கக்கூடிய இதில் வந்து என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு பணமே கட்ட தேவையில்லை. கட்டாமல் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 5 ரூபா சம்பாதிக்க முடியும். ஒரு நாளைக்கு 5 ரூபாய் எந்த ஒரு பணமே கட்டாமல் நீங்கள் அந்த ஆடு வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். ஆடு வந்து அந்த இடத்துல டச் பண்ண சொல்லுவோம். நீங்கள் ஆடு பார்க்குறீங்களான்றதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த 5 ரூபா கிடைக்கும். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்கம் தேவைப்படுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பணத்தை போடணும். அது ஸ்லாப் தனியாக நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் அதிகப்படியான சம்பாதிக்க முடியும். சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இது வரைக்கும் யாரையுமே ஸ்கேம் பண்ணலை, யாரையும் ஏமாற்றலை. அவங்கவுங்க பார்த்த ஆடுக்கான அமௌண்ட் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் MLM மாதிரி எனக்கு கீழே 2 பேர், அவங்களுக்கு கீழே 2 பேருன்னு சொல்லிட்டு டீம் வந்து பில்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க.
இப்போ எனக்கு ஒரு டவுட் அதில். இப்போ MLM சொல்கிறீங்களா? இப்போ MLMனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனிஸ் MLM பண்ணின்னு தான் இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் வெஸ்டேஜ் பார்த்துருக்கேன், அதுமாரி இதுவெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வாங்க சொல்கிறாங்க. இப்போ MLM அதேமாரி இப்போ நீங்கள் இது சொல்கிறீங்கன்னா இப்போ இவங்களும் ப்ராடக்ட் வாங்க சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், இவங்களும் ப்ராடக்ட் வாங்க சொல்கிறாங்க, ஆயுர்வேத் ப்ராடக்ட் சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் இதுலேயுமே ஒரு சின்ன விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, டாக்டரோட இது ஸ்கிரிப்ஷன் அந்த சில அனுமதிகள்லாம் இல்லாமல் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வருது. அப்படி அனுமதி இல்லாமல் கொடுக்குறாங்கன்னா அது ஒரு தவறான விஷயம் தான். ஆனால் அது கொடுத்த சைட் எஃபெக்ட் அந்த ஒரு வீடியோ சொல்லப்படலை. அதுக்காக நான் my v3 ஆட்ஸ்க்காக நான் ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணி சொல்லலை. My v3 ஆட்ஸில் இது வரைக்கும் நான் சொல்லப்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாமே இருக்குது. சில பல பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்துடலாம். இப்போ my v3 ஆட்ஸில் இந்த மாதிரி நீங்கள் 5 ரூபா சம்பாதித்ததை தாண்டி அதிகமாக போகணும்னா அதுக்கேற்ற பிளான்ஸ் இருக்குது. நீங்கள் அதுக்கு அமௌண்ட்டை நீங்கள் கட்டும் பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லப்பட்டுச்சு. அடுத்த கட்டமாக நபர்களை சேர்க்க சேர்க்க ஒரு ஒருத்தர் சேர்க்குறீங்கன்னா அதுக்கேற்ற அமௌண்ட் இருக்குது. அதான் MLM மாதிரி இருக்குது.
இப்போ ஒரு கம்பெனி ரன் ஆகி போயிட்டுருக்கு. ஆல்ரெடி இருக்கவங்க 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் இருக்கவங்க நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இப்போ புதுசாக சேர்றாங்க, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 50,000 1 லட்சம் கட்டி சேர்றாங்க. ஒரு மாதத்தில் கம்பெனி க்ளோஸ் ஆகுது, ஆகாதுன்னு வச்சுக்கோங்க. கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க என் மேலே எதுவும் கோவப்படாதீங்க, ஆகாது. சப்போஸ் ஆச்சு அப்படின்னா அந்த பணத்துக்கு யார் கேரண்டி? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக தான் பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் பொதுநல வழக்குகள் தொடரப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாலா. ஸோ வந்து இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத விட நமக்கு தவறு நடக்காத வரைக்கும் யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. தவறு நடந்ததுக்கு அப்புறம் தானே வந்து எல்லாருமே கஷ்டப்படுறாங்க ரோட்டில். இன்றைக்கி 2000 3000 பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக நிற்கிறாங்க? கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிறாங்க. இதிலே வந்து ஏதோ மிரட்டி வர சொன்னாங்க, நீங்கள் வந்து நிற்கலைனாக்கா உங்கள் அமௌண்ட் வந்து இப்போ ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கமிஷன் பேஸ் இன்சென்டிவ் எதுவுமே வராமல் போயிடும் அப்படின்னு மிரட்டி கொஞ்சம் நிப்பாட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. 50-60 லட்சம் பேருக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. பிரச்சனை இல்லை. பிரச்சனை நடந்துச்சுன்னா இதே 2000 3000 பேருக்கு மேலே இல்லை 2 லட்சம் 3 லட்சம் பேருக்கு மேலே ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணுவாங்களே, என் பணம் போயிடுச்சுன்னு யாரை கேட்பாங்க? அரசாங்கத்தை தான் கேட்பாங்க. ஸோ அரசாங்கத்தை கேட்கும் போது அரசாங்கம் முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக இது வந்து முன்னாடியே கையில் எடுத்து பண்ணுது. ஆனால் my v3 ஆட்ஸ்லேருந்து எவிடன்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. எங்கள் சைடில் எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லா மக்களுக்குமே நாங்கள் வந்து என்னென்ன செய்யணுமோ நல்லதெல்லாம் நாங்கள் கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஒரு கைட்லைன்ஸ் எதுவுமே இல்லாமல், ஷூரிட்டி எதுவுமே இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் இதுவாக இருக்குது. MLM அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட்டுடைய அண்டர்டேக்கிங்கில் இருக்குது. ஏதாவது பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் கவர்மெண்ட் அதுக்காக பணத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்தால் கொஞ்சம் நம்பலாம். ஏன்னா அரசாங்கம்ன்றது ஓடி போயிடாது, இங்கே தான் இருக்கும். அரசாங்கம்ன்றதே 99% நம்பலாம். 1% அவங்களே என்னால் முடியாது, கவர்மெண்ட்டே வந்து இது கஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு, என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாக்கா நம்மளால் அந்த இடத்துலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ வந்து மக்கள் தான் அவங்கவுங்க முடிவு எடுத்துக்கணும். இது வரைக்கும் போட்டிருக்கவங்க, ரன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஓகே. ஆனால் திடீர்னு கம்பெனி க்ளோஸ் ஆச்சுன்னா அந்த ரிஸ்க் அவங்க தான் ஏற்றுக்கணும். புதுசாக வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறவங்களா இருந்தாலும் தயவு செஞ்சு யோசிச்சுக்கோங்க, யோசிச்சுக்கிட்டு முடிவு எடுக்கணும் பாலசுந்தர். ஓகே, வேறு ஏதாவது இதில் உங்களுக்கு டவுட் இருந்தால் கேட்கலாம்.
Okay okay okay. இப்போ இந்த my v3 ஆப்பில் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி, வீடியோஸ் லைக் பண்ண சொல்லி இதுமாரிலாம் வருது இல்லை, இதெல்லாம் எப்படி உண்மையா?
ஆமாம். இப்போ இதில் வந்து என்னன்னாக்கா புதுசாக வர யூடியூப் சேனல் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து வாட்ச் அவர் தேவைப்படும், சரிங்களா? 4000 வாட்ச் அவர் இருக்கணும், 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இடத்துக்கு ஒரு பேக்கேஜ் பேசிப்பாங்க. ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, இல்லை இவங்களே ஒரு ஆட் போடுவாங்க ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் அதுலேயும் ஒன்றத்தில் போட்டு, யூடியூப்பில் கூட சரி, இந்த மாதிரி உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வேணுமா, 1000 சப்ஸ்கிரைபர் நான் பண்ணித்தரேன். ஏன்னா இவங்ககிட்ட தான் பல்காக ஆள் இருக்காங்களே. ஸோ அதுக்கப்புறமா வாட்ச் ஹவர்ஸ் இத்தனை ஹவர் உங்களுக்கு நான் பண்ணி தரணுமா, அதுக்கும் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா இவங்ககிட்ட இந்த மாதிரி வீடியோ லிங்க் ஷேர் பண்ணி இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க, ஒரு கவுண்ட் ஆயிடுச்சு, வாட்ச் அவர் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்துருங்க 10 நிமிஷம், இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து கொடுத்து இதையும் ஒரு பார்ட் ஆஃப் இன்கமாக வந்து இவங்க ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதையும் அமௌண்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் தப்பு சொல்ல முடியுமா, கரெக்ட் சொல்ல முடியுமான்ற தெரியல. ஆனால் இதை காசு வாங்கக்கூடிய அந்த யூடியூபர்ஸ் கிட்ட இருந்து அவங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகே, அடுத்தது
ஓகே தானே. அப்போ நீங்கள் இதில் நீங்களும் அதுமாரி யூடியூப் சேனலுக்கு நீங்கள் உங்கள் இது கொடுத்துருக்கீங்களா?
கிடையாது கிடையாது. என்னுடைய வீடியோவில் என்னுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, ஆல்ரெடி பார்த்தவங்க, அவங்களுடைய பேர் ஆதரவால் மட்டும்தான் வாட்ச் அவர் கொண்டு வந்திருக்கேன்.
பார்த்துக்குங்க.
நான் எந்த ஒரு அமௌண்ட்டெல்லாம் கொடுத்து கொண்டு வரல. 9-10 மாதம் ஆகிடுச்சு என்னோட சேனல் வந்து நான் வாட்ச் அவர் எல்லாமே மீட் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரிலாம் பண்ணால் நான் ஒரு வாரத்தில் பண்ணியிருப்பேன். எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஆர்கானிக்காக மக்களாகிய உங்களோட சப்போர்ட்டோட தான் நான் மேலே வரணும் அப்படின்றத பார்க்குறேன். சரி, ஓகேங்க. அடுத்ததாக வந்து நான் சொல்கிறது என்னென்னா, my v3 ads வந்து தப்பு ரைட்லாம் எனக்கு சொல்ல தெரியலை, சொல்கிறதுக்கும் எனக்கு ஃபுல்லாக டீட்டெயில் கிடையாது. ஆனால் இது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. இதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட்டு போடுறீங்க, போச்சுனாலும் கேட்குறது நாதி கிடையாது. அவர் போயிட்டாருன்னா போனது தான் ஓனர். அதனால் என்ன ஏதுன்னு நீங்கள் தான் மக்களாகி நீங்கள் தான் தெளிவாக முடிவெடுத்து இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா. அதை விட நல்ல ஒரு முதலீடுகளே இருக்குது. அதில் எதாவது நீங்கள் பண்ணி கூட நீங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இடமாவோ நகையாவோ ஏதாவது வாங்கி கூட வச்சுக்கலாம். கண்டி இது மாதிரியான விஷயங்கள் பார்த்து முடிவெடுத்து பண்ணுங்க. சரிங்களா?
இன்னொன்று my v3 அப்படின்றதோட MLM government பொறுப்பு ஏற்றுக்க மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொன்ன விஷயந்தான் அதெல்லாம். அதனால் நீங்கள் யோசித்து முடிவெடுங்க. கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க, எம்எல்எம்னாவே இதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்க மாட்டோம்னு சொன்ன ஒரு உண்மையான விஷயம். அதனால் my v3 ஆப்பாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் MLM அப்படின்னு போகுதுன்னா ஜஸ்ட் திங்க், அதனால தான். சரிங்களா?
ஓகே, அதுதான் MLM அப்படிங்கிறது மல்டி லெவல் மார்க்கெட்டிங். இது வந்து கவர்மெண்ட்டில் நீங்கள் போயிட்டு எந்த மாதிரி கேஸும் பண்ண முடியாது. சில கம்பெனிஸ்லாம் இருக்காங்க, அவங்க பேர்லாம் நான் சொல்லணும் அப்படின்னு விரும்பலை, ஏன் தேவையில்லாத வந்து இஷ்யூஸ் ஆகும் அப்படிங்கிறத விட உனக்கு என்ன தெரியும் ஃபுல்லாக தெரியும்னுவாங்க. பட் எம்எல்எம்ல நீங்கள் என்ன ஒரு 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 அமௌண்ட் உங்களை வந்து 5 லட்சம் கொண்டு வா, 10 லட்சம் கொண்டு வா, 1 லட்சம் கொண்டு வா, 30,000 தரேன், 40,000 தரேன், எதை உங்களுக்கு மறைச்சி சொன்னாலுமே சரி, நீங்கள் உழைக்காம எதுவுமே பிஸ்னஸ் பிளானே இல்லை, நீ போடு உனக்கு தரேன்னு சொன்னான்னா கண்டிப்பாக அதில் ஸ்கேம் இருக்கும். நீங்கள் திரும்ப வந்து ஆள் பிடிக்கிற வேலை தான் இறங்குற மாதிரி இருக்கும். அதையும் நீங்கள் வந்து தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு எம்எல்எம்லேயும் போயிட்டு நீங்கள் மாட்டி கஷ்டப்படணும் அப்படிங்கிறது எங்கள் நோக்கம் கிடையாது. எதுலேயுமே இருக்கும் கஷ்டப்படக்கூடாது. திரும்ப நாய் பிடிக்கிற வேலை மாதிரி ஆள் பிடிக்கிற வேலை இருக்கும். 10 லட்சம் 5 லட்சம் போட்டுட்டு நீங்கள் போயிட்டு அங்கே கஷ்டப்படுறத விட அந்த 10 லட்சம் 5 லட்சத்தை வச்சு உங்கள் ஊரில் டீ கடையோ மளிகை கடையோ ஏதாவது ஒரு கடையை வச்சு நீங்கள் உருப்படியாக போட்டு நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஓனராக இருந்து வாழ்ந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு உருப்படியான விஷயத்த பண்ணலாம். ஓகே, சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க மக்களே. வந்து அப்போ தான் வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க, இல்லை ஏதாவது இன்னும் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வேணாலும் சொல்லுங்கள், அடுத்த வீடியோஸ் நம்ம போடலாம். ஓகே, இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
Okay, thank you.